இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Dinesh Mallar. Mallar media association club துவங்கியிருக்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதோட நோக்கம் என்னன்றதை வந்து நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்திருப்பேன். எப்படின்னா வந்து நம்ம சமூக மக்களிடையே வந்து வரலாறை கொண்டு போகிறது, அப்புறம் வந்துட்டு நம்மளோட பட்டியல் வெளியேற்றம், அப்புறம் வந்து மெயினாக வந்து நம்ம சமூக மக்களுக்கு வந்து எங்கேயாவது வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறது. இந்த கிளப்பு வந்து கொஞ்சம் துவங்கி மெம்பர்ஸ் எல்லாம் அதிகமாக வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம மக்கள் எங்கேயாவது வந்து கொஞ்சம் வீழ்ம இருந்தால் முடிஞ்ச மட்டும் எங்களால் ஒரு உதவி பண்ணுறது அப்படின்ற ஒரு முயற்சியெல்லாம் முன்னெடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம மக்களுக்கு ஏழ்மையாக உள்ளவங்களே எத்தனை பேர் இருக்காங்க. இந்த அசோசியேஷன் கிளப் மூலிமா வந்து நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான் இது முடிவு பண்ணியிருந்திருக்கு. மெயினாக வந்து இன்றைக்கி வந்து ஐயாவோட நினைவு நாளை வந்து நம்ம அரசு விழாவாக கேட்டுட்ருக்குறோம். இல்லை அதர் நிறையா இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் கிளப்பாக வந்து இணைஞ்சு இது எல்லாருமே ஒரு முன்னெடுத்து செல்லுவோம், நம்ம சமூக முன்னேற்றத்துக்காண்டி பாடுபடுவோம் அப்படின்றத தான் இந்த கிளப்பு வந்து இருக்குது. விருப்பமுள்ள உறவுகள் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களை நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாத அதே சமயம் இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து வீடியோ வந்து நான் கீழே உங்களுக்கு அப்ளை பண்ணுறேன், அதில் போட்டு காட்டுறேன். அதே மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஸோ இதில் விருப்பமுள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து மக்களும் சேர்ந்து வந்து யார் வேணாலும் வந்து இதில் கலந்துக்கலாம். ஆனால் வந்து தமிழ் சமூக ஒற்றுமைக்காண்டி இருக்கணுமே தவிர எந்த சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடாது இருக்கக்கூடாது. மாற்று சமூகங்களாக வாங்க. அது போகிறதுக்கு கீழே ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்குள்ளே உள்ளே வாங்க. உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாலே வந்துட்டு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருக்கும். ஸோ விருப்பமுள்ள உறவுகள் வந்து இதில் இணைஞ்சிக்காங்க. சந்திக்கிறேன். என்றைக்குமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இளைஞர்கள் சுயசாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி.
இது எப்படி போகிறது அப்படின்ட்டு லிங்க்குள்ளே எப்படி போகிறேன்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. இது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அந்த இதுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த சைடுலேயே வந்து ஒரு ஏற மார்க் மாதிரி இருக்கும். ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவுக்கு மேலே அந்த வந்து வந்தீங்கன்னா இதை அமுக்குனீங்க அப்படின்னா வந்துட்டு கீழே வந்து இந்த லிங்க் இருக்கும். இந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் யூசி ப்ரௌசரோ இல்லை க்ரோமோ நம்ம எந்த இது கேட்கும் அதில் இப்போ நான் யூசி ப்ரௌசர் யூஸ் பண்ணுறதுனால இப்போ யூசி ப்ரௌசருக்குள்ளே போகுது. இதில் நேமு, இப்போ நேம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து கருப்பேன்ற தினேஷ் மல்லர் அப்படின்ட்டு தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் அப்ளை பண்ணிட்டேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மெயிலாக ஃபீமேலான்னு இருக்கும். மேல்னா மேல்னு கொடுத்துடணும். அடுத்து வந்து என்ன ஏஜ், நம்மளோட ஏஜ் என்ன அப்படின்ற உங்களோட ஏஜ் என்னென்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து சிங்கிளாக மேரேடான்னு இருக்கும். அதில் வந்துட்டு சிங்கிள்னா சிங்கிள், மேரேட்னா மேரேட் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸு, நீங்கள் எத்தனை என்ன படிச்சிருக்கீங்க உங்களோட இதை கேட்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் இந்தியாவா அதரான்னு கேட்கும். இந்தியானா இந்தியா, அதர்னா அதர்னு கொடுத்துருங்க. அப்புறம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு கொடுத்துங்க. அதர்னா அதரை கொடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து இது டிஸ்ட்ரிக் கேட்கும். இது வந்து இப்போ எந்த டிஸ்ட்ரிக் இப்போ அப்படின்னு பார்த்தா இப்போ எனக்கு மதுரைன்னா மதுரை இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து தேங்க்ஸ்ன்னு இருக்கும், அது ஒன்று விட்ருங்க, அது தேவை கிடையாது. அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அட்ரஸ்ஸு உங்களோட அட்ரஸ் என்னவோ அந்த அட்ரஸ் இதில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இமெயிலு, இதான் இமெயிலு. அந்த இமெயிலில் வந்துட்டு உங்களோட தொடர்பு கொள்றதுக்கான இமெயில் அனுப்புறதுக்கு அந்த இமெயிலை கொடுத்துருங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வந்து இதில் சப்மிட் பண்ணிடுங்க. ஏன்னா எந்த நம்பர் உங்களுக்கு தொடர்பு கொண்டா பேசுகிற மாதிரி அந்த நம்பர் இதில் பண்ணிடுங்க. அது போக வாட்ஸ்அப் நம்பரு இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே சப்மிட்மெண்ட்டுன்னு இருக்குல்ல, அதை இது பண்ணிங்கன்னா ஓகே. அது முடிச்சோன்னே அது கங்க்ராஸ் அப்படின்ட்டு வந்துடும். அது முடிஞ்சுன்னா அவ்வளோதான். இதில் வந்து பெரிய விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. இதில் விருப்பம் உள்ளவங்க வந்து தாராளமாக இணைஞ்சிக்கலாம், ஒன்றும் கிடையாது. இந்த MALLAR ASSOCIATION CLUB இணைய விருப்பம் உள்ளவர்கள் அப்படின்ட்டு பதிவு இருக்குல்ல, இதில் வந்து ரைட் சைடு வந்து இந்த ஏற மார்க் இருக்கும். இந்த ஏற மார்க் கீழே வந்து பார்த்தீங்கன்னாலே வந்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே லிங்க்கு காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல இருக்கா மார்ச் 30 2019 கீழே ஒரு லிங்க் இருக்கா, அவ்வளோதான். அதை டச் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. விருப்பம் உள்ளவங்க இதில் இணைஞ்சிக்காங்க. நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar TV என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.